அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பும் போது எந்த மாதிரி நாள் போகுது, எந்த மாதிரி வேலைகளை நான் சுலபமாக முடிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு நிறைய டிப்ஸை இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவில் சொல்லியிருக்க ஒவ்வொரு டிப்ஸுமே உங்களுக்கு எல்லாருக்கும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். வீடியோ மிஸ் பண்ணிடாமல் லாஸ்ட் வரை பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். Welcome back to Yasin Anoof samayal. காலையில் எந்திரிச்சோன்னே பார்த்தீங்கன்னா கடகடன்னு எல்லா ஜன்னலையும் திறந்து விட்டுட்டேன். அதுக்கப்புறம் காலையில் டிஃபனுக்கான வேலைகள் பார்த்தீங்கன்னா நேற்று வச்சுருந்த நண்டு குழம்பு, அதுக்கப்புறம் இட்லி, இது ரெண்டையுமே ஃபஸ்ட்டு அடுப்பில் வச்சுட்டேன். அடுப்பு ஏன்னா காலையில் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு பிஸியாகவே இருக்கும். அதனால் அடுப்பில் வைக்கிறதெல்லாம் ஃபஸ்ட்டு வச்சு வச்சு எடுத்துட வேண்டியதான். அதுக்கப்புறம் நறுக்கிறது தட்டுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் பண்ணிகிட்டே இருப்பேன். ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா குழம்பு இருந்தாலுமே சட்னி அரைச்சி மெனக்கிடுறது. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக நம்ம சமையலை முடிச்சுக்கிறோம்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அதனால நண்டு குழம்பு வந்து இப்படியே காலி பண்ணாதான் உண்டுன்னு சொல்லிட்டு இட்லியும் நண்டு குழம்பையும் வச்சு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டை ரொம்ப சிம்பிளாக முடிச்சாச்சு. அதுக்கிடையில் இடையில இடையில கழுவு செய்கிற பாத்திரத்தெல்லாம் கழுவிக்கிட்டே தான் சமைப்பேன். அதனால பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு காய வச்சுருந்த நைட்டே கழுவுன பாத்திரங்கள் எல்லாமே தனியாக எடுத்து வச்சிட்டோம்னா அது வந்து ஈரமாகாதுன்னு சொல்லிட்டு அதை ஃபஸ்ட்டு எடுத்து வச்சிடலாம். அப்போ வந்து நம்ம கழுவி கழுவி போடுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். மற்றது வந்து ஈரமாகாமல். டிஃபன் பாக்ஸ் தான் மெயினாக இருக்கும், அதை எல்லாத்தையும் தனியாக எடுத்து வச்சிடலாம். நம்ம வந்து டீக்ளட்டரிங் அண்ட் மினிமலிசத்தை பற்றி ஒவ்வொரு வீடியோலையும் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். எப்படியெல்லாம் சாமானை குறைக்கிறது, எப்படி டீக்ளட்டரிங் பண்ணுறது, எப்படி பாத்திரங்களை வச்சுக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா பார்த்துட்டே இருந்தோம். க்ளீனிங் ரொட்டீனையுமே பார்த்தோம், எவ்வளோ சிம்பிளாக நான் முடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. காலையில் பசங்களை ஸ்கூலுக்கு போ ஸ்கூலுக்கு நம்ம அனுப்பும் போது பார்த்திங்கன்னா அந்த நேரங்கள் வந்து ரொம்ப பரபரப்பாகவே போகும். எல்லா டைம்லேயுமே பார்த்திங்கன்னா நிறைய மெனக்கெட்டு செய்கிறதுனால இந்த மாதிரி சிம்பிளாக வந்து நம்ம வேலைகளை முடிச்சுக்கும் போது எந்த மாதிரி அந்த நாள் வந்து பரபரப்பாக இல்லாமல் கொஞ்சம் ரிலாக்ஸாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் நான் காமிச்சிருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு என்னோடய சமையல் வந்து முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். முன்னாடி நம்ம சேனலில் போட்டிருந்த சமையல் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து எல்லாமே சிம்பிளாக தான் இருக்கும். இருந்தாலும் ரெண்டு மூணு வெரைட்டி எக்ஸ்ட்ரா நான் செய்வேன். ஒரு பொரியல் வைக்காமல் ரெண்டு மூணு பொரியல் வச்சு நான் வந்து சமையலை இழுத்துக்கிருவேன். அந்த மாதிரிலாம் இல்லாமல் பசங்களுக்கு கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்கணும், அதே மாதிரி குயிக்காக வேலை முடியணும்னு சொல்லிட்டு காலையிலே முடிஞ்ச அளவுக்கு எங்களுக்கான லஞ்சையுமே வந்து செய்கிறதுனால ஈஸியாகவே முடிஞ்சிடும். இப்போ வந்து லஞ்சுக்கான வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு பிரேக்ஃபாஸ்ட்டு செய்கிறதுக்கு காரணம் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு பசங்களுக்கு வச்சு கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க வாட்டு சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டு இருப்பாங்க. சைட் பை சைடு நம்ம வந்து லஞ்சை வந்து செஞ்சிடலாம். அதனால பார்த்திங்கன்னா இப்போ வாழைக்காய் வந்து நம்ம வந்து சிக்ஸ்டி ஃபைவ் போட போகிறோம். வாழைக்காய் வந்து மேலே இருக்கிறத தோலை ஃபுல்லாமே எடுத்து நம்ம பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம். இல்லைன்னா அந்த நாலு கார்னர் இருக்குல்ல அந்த தோலை மட்டும் எடுத்து எடுக்கிறா இருந்தால் எடுக்கலாம். வந்து வேஸ்ட்டெல்லாம் போடுறதுக்குன்னு பக்கத்தில் ஒரு சின்ன ஏதாவது ஒரு வேஸ்ட் போடுறதுக்குன்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் அழுக்காகாமல் இருக்கும். இந்த மாதிரி கிராஸாக கட் பண்ணியிருக்கேன்.
வாழைக்காய் பழுக்கிற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு பழுக்காமல் இருக்கும். ஒரு வாரம் வரைக்குமே நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அப்பப்போ எடுத்து சூடாக பொரிச்சுக்கலாம். இது ரொம்ப நேரம் வந்து உப்பு காரம் இறங்குறதுக்கு ஊற வைக்கணும்னு இல்லை, நம்ம டக்குன்னு வந்து மிக்ஸ் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துலேயே நம்ம வந்து பொரிச்சிடலாம். இதுக்கு கடையில் கிடைக்கிற சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா ஒரு பாக்கெட் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு டூ டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், அரை லெமன் புழிஞ்சிருக்கேன். அதுக்கப்புறம் டூ டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கெட்டியான தயிர் சேர்த்துக்கலாம். இதில் இதுக்கு தேவையான அளவு உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டூ டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு ஆறு சின்ன சைஸ் இருக்கிற வாழைக்கான வாழைக்காய்க்கான அளவு தான். இது பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து சேர்க்குறதுக்கு மறந்துட்டேன், லாஸ்ட்டாக சேர்த்து. நீங்கள் ஃபஸ்ட்டே வந்து சேர்த்துக்கிட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ சூப்பராக நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம சூடாக எப்பப்போ தேவையோ இப்போ நம்ம வந்து பொரிச்சிக்கலாம். இப்போதைக்கு நான் ஃப்ரிட்ஜில் வச்சுக்க போகிறேன். இப்போ வந்து அடுத்து லஞ்சுக்கான வேலையை நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சிம்பிளான லஞ்ச் தான். இதுக்கு நாலஞ்சு பூண்டு நான் உரிச்சு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு லெமன் சைஸ் இருக்கிற புளியை வந்து நான் ஊற வச்சுருக்கேன். இப்போ குக்கரில் கடுகு ஒரு டீஸ்பூன், சீரகம் ஒரு டீஸ்பூன் சேர்த்து நல்லா பொரிய விட்டுறலாம். கட் பண்ணி வச்சுருந்த ஒரு பத்து பல்ல பூண்டையும் சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுறலாம். இது பொரியிற டைமில் பார்த்தீங்கன்னா அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு சின்ன டம்ளரில் நம்ம சாப்பாடாக்குற அரிசி ஒரு மூணு டம்ளர் எடுத்திருக்கேன். அதில் பார்த்திங்கன்னா ஒரு கால் டம்ளர் அளவுக்கு நான் வந்து துவரம் பருப்பு எடுத்திருக்கிறேன். இது பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு எடுக்கணும். அந்த மாதிரி அளவு வச்சுக்கிட்டாலும் ஓகே தான். இப்போ எல்லாம் பொரிஞ்சதுக்கு பின்னாடி இதில் ஒரு நாலு பழுத்த தக்காளியை நல்லா சேர்த்து நல்லா மசிய விட்டுறலாம். இப்போ இதில் ஒரு ஃபோர் டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். மிளகு முழுசாக சேர்க்கலாம். மிளகு முழுசாக சேர்த்தா பசங்க தனியாக எடுத்து வச்சுருவாங்கன்னு சொல்லிட்டு மிளகுத்தூளை சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்து நல்லா மசிய வேக வச்சுக்கலாம். இது எது ரைஸுன்னு பார்த்தீங்கன்னா ரசம் சாதம் தான் நம்ம இப்போ செஞ்சுட்ருக்கோம். ரொம்ப குயிக்கான ஒன் பாட் ரைஸு. இது கூட வாழைக்காய் ஃப்ரை, அதுக்கப்புறம் அப்பளம், இந்த மாதிரி எது வேணாலும் செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரசம் தனியாக இது தனியாக கொடுக்குறதுக்கு இந்த மாதிரி ஒரு நாள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு அளவு தண்ணி ஊற்றுவோம் இல்லையா, அதுக்கு நான் புளி தண்ணி கரைச்சி ஊற்றிக்கிறேன். ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் ரெண்டரை டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்ப்பேன் நார்மலாக. இதுக்கு வந்து ஒரு அரை டம்ளர் எக்ஸ்ட்ரா சேர்க்கணும் ரசம் சாதம்ன்றனால. அந்த புளி தண்ணியவே நான் வந்து தண்ணி அளந்து ஊற்றிட்டு பத்தாததுக்கு கொஞ்சம் தண்ணியும் எக்ஸ்ட்ரா ஊற்றிட்டு இதில் வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா விசில் போட்டு எடுத்துக்கலாம். இது விசில் வர்றதுக்குள்ளே வாழைக்காய் வந்து ஃப்ரை பண்ணி வச்சிடலாம். இதுக்கிடையில் நான் வந்து இட்லி அதுக்கப்புறம் நண்டு குழம்பையும் வச்சு கொடுத்துட்டேன். அழகாக குழந்தைங்க உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதுக்கிடையில் இது எல்லாமே பொரிச்சு வச்சுட்டு லாஸ்ட்டாக வந்து டீ பால் இதெல்லாம் போட்டுட்டு நம்ம குடிச்சிட்டு வரக்குள்ளே நம்மளுக்கு வந்து அந்த ரசம் சாதம் எல்லாமே சூப்பராக ரெடி ஆயிரும். அதுக்குள்ளே வந்து சிக்ஸ்டி ஃபைவ் வந்து நல்லா பொரிச்சிடலாம்னு சொல்லிட்டு பொரிச்சிட்டேன். ரொம்ப ரொம்ப கிறிஸ்பியாக ரொம்ப டேஸ்ட்டாக வந்து இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து லைட்டாக ஆயிலில் ஃப்ரை பண்ணுறது தான். இப்போதைக்கு பசங்களுக்கு மட்டும் ஃப்ரை பண்ணிவிட்டு எங்களுக்கு அதுக்கப்புறம் ஹஸ்பண்டுக்கு வந்து சாப்பிடும் போது மதியானம் பொரிச்சிக்கலாம்னு சொல்லிட்டு அப்போதைக்கு பொரிச்சிக்கலான்னு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இப்போ வந்து சூப்பராக பொரிச்சாச்சு. ரசம் சாதம் மட்டும் ரெடி ஆகணும். அந்த ரெடி ஆகி அதுக்கப்புறம் விசில்லாம் போகிறதுக்குள்ளே டீ பால் இந்த வேலையெல்லாம் நம்ம முடிச்சு வச்சிடலாம். பசங்களுக்கு காலையில் பாலை கொடுத்து அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட்டை கொடுக்கும்போது ஒழுங்காக சாப்பிட மாட்டாங்க. அதனால இப்போலாம் பிரேக்ஃபாஸ்ட்டை கொடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கிளம்பும் போது தான் லாஸ்ட்டாக பால் ஊற்றி கொடுக்குறது. அப்படியே எனக்கும் டீயை போட்டு உட்காந்து ரிலாக்ஸாக குடிக்கிறது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த லஞ்சு அதுக்கப்புறம் இந்த பிரேக்ஃபாஸ்ட்டை சேர்த்து எவ்வளோ நேரம் ஆயிருக்கும்னு உங்களுக்கே தெரியும். கரெக்டாக ஒரு இருபதுலேருந்து ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே தான், இருபது நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரத்துக்குள்ளே வந்து எல்லா வேலையுமே முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து வீடை வந்து க்ளீன் பண்ணுறது, கிச்சனை க்ளீன் பண்ணி பாத்திரம் கழுவுற வேலை தான். வீடியோ எடுக்கிறனால கொஞ்சம் வந்து எனக்கு டைம் எக்ஸ்ட்ரா ஆச்சு. ஆனால் இந்த ரெசிபியெல்லாம் செய்யும்போது உங்களுக்கு இன்னும் டைம் வந்து ரொம்ப கம்மியாக தான் செலவாகும். இதே மாதிரி நிறைய ஈஸியான பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் லன்ச் ரெசிபிலாம் நம்மளுக்கு நிறைய அந்த சேனலில் நம்மளுக்கு வரப்போகுது. இந்த மாதிரி வேஸ்ட் போடுற அந்த பாத்திரம்லாம் காமிச்சேன் இல்லையா, அதில் வந்து மற்ற காய்கறியெல்லாம் கட் பண்ணும்போது அந்த கூடையே நிறைஞ்சிருக்கும். இப்போ வந்து வாழைக்காய் மட்டுன்றனால கொஞ்சமாக இருக்குது. இப்போ வந்து பசங்களுக்கு பால் ஊற்றி கொடுத்துட்டு நாங்கள் வந்து டீ போட்டுட்ருக்கேன். வாழைக்காவை ஃப்ரை பண்ணும்போது மறக்காமல் கருவேப்பிலை வந்து காம்போடு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அதில் நாலஞ்சு சோம்பையும் சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்ச பின்னாடி வாழைக்காய் பொரிங்க. அதை பொரிக்கும் போது சொல்ல மறந்துட்டேன், அதனால தான் இப்போ சொல்கிறேன். ரசம் சாப்பாடு இப்போ விசில்லாம் நல்லா போயிடுச்சு. எப்பயும் ரெண்டு விசில் விடுறோம்னா எக்ஸ்ட்ரா ரெண்டு விசில் விட்டுக்கோங்க. அப்போ நல்லா குழஞ்சிரும். இந்த பருப்பெல்லாம் வந்து நல்லா ஒன்றோட ஒன்று நல்லா வந்து மேஸ் ஆகணும். அந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க கரண்டி வச்சு. இப்போ ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பார்த்தீங்கன்னா நெய்யும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லா வாசமாக இருக்கும். இப்போ வந்து லஞ்சை வந்து நம்ம பேக் பண்ணி வச்சிடலாம். இப்போ லஞ்சுக்கான வேலைகள் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா நான் கடலை மிட்டாய், எள்ளு மிட்டாய், அப்புறம் கொக்கச்சி இந்த மாதிரி வீட்டில் வந்து ஸ்நாக்ஸ் வாங்கி வச்சுக்கிருவேன். ஃப்ரூட்ஸ் வந்து அதிகமாக நான் வந்து கட் பண்ணி கொடுக்குறதில்ல. ஏன்னா மத்தியானத்துக்குள்ளே நம்ம கட் பண்ணி கொடுக்கும்போது கொஞ்சம் காஞ்சு போயிடுது. ஆனால் இன்றைக்கி வந்து கொய்யாக்காய் வந்து ரொம்ப சின்ன கொய்யாக்காய், அது வந்து இந்த ரெட் கலர் கொய்யாக்காய் இருக்கு இல்லையா, அதுதான். அது வந்து கட் பண்ணணும் தேவையில்லை. அதனால் முழுசாக வைக்கிறதுனால இன்றைக்கி கொய்யாக்காய் வச்சுருக்கேன். ஆனால் ரெகுலராக எந்த ஃப்ரூட்ஸும் வந்து நான் டிஃபனுக்கு ஸ்நாக்ஸுக்கு வந்து வைக்கிறதில்ல. ஸ்நாக்ஸுக்கு இந்த மாதிரி கடலை மிட்டாய் இது மாதிரி வச்சுட்டு ஈவினிங் வரும்போது ஏதாவது ஃப்ரூட்ஸை வந்து கட் பண்ணி கொடுத்துருவேன். இப்போ லஞ்சுக்கான வேலைகள் சூப்பராக குயிக்காக முடிஞ்சிருச்சு.
இந்த வீடியோவில் குக்கிங் மட்டும் தான் நான் வந்து ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணி நான் வீடியோ எடுத்திருக்கேன். இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் நம்ம சேனலில் நிறைய வரப்போகுது. அதெல்லாம் மிஸ் பண்ணிடாமல் பார்த்துட்டே இருக்கணும்னா யாசின் அனூஃப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கே தேடி வந்துடும்.